سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றுடன் நமது பர்சக் தொடர் முடிவடைகின்றது. இத்தொடரில் ஒருவர் இறந்த பிறகு ஆன்மாவிற்கு என்ன நிகழ்கிறது, பர்சக் வாழ்க்கையின் நிலை மற்றும் உயிருடன் இருப்பவர்கள் இறந்தவர்களுக்கு எவ்விதம் பயனளிக்க முடியும் என்பதை பற்றி நாம் விரிவாக கற்றிருந்தோம். இந்த சேனலில் பதிவிடப்பட்ட வீடியோக்கள் மற்றும் குறும்படங்களுக்கு சுமார் இரண்டு லட்ச பார்வையாளர்கள் கிடைத்துள்ளன. நமது அடுத்த தொடரில் இஸ்லாத்தின் அடிப்படை தூண்களில் ஒன்றான மறுமை நாள் மற்றும் அதன் அடையாளங்கள் பற்றிய புரிதலை நோக்கி செல்ல உள்ளோம். மறுமை நாளின் சிறிய மற்றும் பெரிய அடையாளங்களில் தொடங்கி நியாய தீர்ப்பு நாள், அதைத் தொடர்ந்து சொர்க்கம், நரகம் ஆகியவற்றை குர்ஆன் மற்றும் சஹியான ஹதீஸ்களின் ஒளியில் மட்டுமே நாம் ஆராயவுள்ளோம். தளத்தில் பலர் நம் மார்க்கத்தை பற்றிய ஆதாரமற்ற தகவல்களை பரப்பி வருகின்றனர். ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களை பின்பற்றி அவற்றிலிருந்து கற்பதன் மூலமே நம் மார்க்கத்தை மிக துல்லியமான முறையில் புரிந்து கொள்ள முடியும். எனது அனைத்து தொடர்களும் இவ்விரு மூலங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை தேடுவதன் அவசியத்தை வலியுறுத்தி கூறினார்கள். கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும் என்று சுனன் இப்னு மாஜாவில் கூறுகிறார். இன்ஷா அல்லாஹ் வரவிருக்கும் தொடரில் இத்தலைப்புகளை பற்றிய விரிவான விளக்கத்தை நாம் வழங்குவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல் இந்த அறிவை உங்கள் குடும்பத்தினருடனும் முஸ்லிம் அல்லாத நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இத்தொடரை கேட்க அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். இதன் மூலம் அவர்கள் நம் மார்க்கத்தை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடமிருந்து ஒரு செய்தியேனும் கிடைத்தாலும் அதை பிறருக்கு எடுத்துரையுங்கள் என்று சஹீஹ் புகாரியில் கூறுகின்றார். சேனலின் முக்கிய நோக்கம் தமிழ் மக்களுக்கு இஸ்லாம் பற்றிய உண்மையான அறிவை வழங்குவதே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவேதான் பலர் செய்வதைப் போல் உரக்க கத்துவதை தவிர்த்து நிதானமான முறையில் பேசுவதை நான் வழக்கமாக கொண்டுள்ளேன். மார்க்கத்தை மென்மையான முறையிலும் போதிக்க முடியும். இன்று இத்தளத்தில் அறிஞர்கள் என்ற பெயரில் பலர் வந்து காதல், உலக பயங்கரல் போன்ற தேவையற்ற விஷயங்களை பற்றி பேட்டிகள் கொடுக்கின்றனர்.
இத்தகையவர்களிடமிருந்து விலகி இருக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அறிவை மக்களிடமிருந்து ஓரடியாக பிடுங்கி கொள்ள மாட்டான். ஆயினும் அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலமே அவன் அறிவை கைப்பற்றுவான். இறுதியில் ஒரு அறிஞர் கூட மிஞ்சாத நிலை வரும்போது மக்கள் அறிவீனர்களை தம் தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள் என்று சஹி முஸ்லிமில் கூறுகின்றார். ஒரு முஸ்லிமாக உண்மையான அறிவை பெற முயற்சி செய்யுங்கள். என்னால் இயன்றவரை மிகச் சிறந்த முறையில் அந்த அறிவை உங்களுக்கு வழங்க நான் முயற்சிப்பேன். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் கல்வி ஞானம் அளிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த தொடரில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.